உலகெங்கிலும் இருக்கும் என் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு ராசிகளுக்குமான அதிர்ஷ்டமான குணங்கள் என்ன? ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பிரதானமான குணம் இருக்கிறது. அந்த ராசிநாதனை பொறுத்து தான் அந்த ராசிக்காரர்களுடைய குணம் என்பது அமைந்திருக்கிறது. அது மட்டுமா என்றால் அந்த ராசிக்காரர்களை பொறுத்து தான் ஒவ்வொரு ராசிக்கும் இப்படி கல்யாணம் ஆகும், இப்படி வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும், இப்படி குழந்தை பிறப்பு வந்து கிடைக்கும், சீக்கிரமே சில பேருக்கு குழந்தை பிறந்துடும், சில பேருக்கு லேட்டாக பிறக்கும், வெளிநாட்டு யோகங்கள் என்பது கிடைக்கும் போன்ற நிறைய விஷயங்கள் எல்லாத்தையும் முடிவு பண்ணுறது என்னன்னா நாம் பிறந்த ராசி. அதனால தான் நம்ம சொல்லுவோம், பேச்சு மேனிக்கு நம்ம என்ன சொல்லும் போது சொல்லுவோம், அவனுக்கு அந்த ராசி இல்லை, அந்த ராசி அவனுக்கு உண்டு போன்ற விஷயங்கள் எல்லாம். இந்த ராசி என்பது நம் வாழ்வில் மிகப்பெரிய அங்கம் வகிக்கிறது. என்னவென்றால் நம்மளுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய மிகச்சிறந்த விஷயங்களாகப்பட்ட திருமணமாகட்டும், குழந்தை பிறப்பாகட்டும், அல்லது எல்லா விஷயங்களிலும் இந்த ராசி என்பது அங்கம் வகிக்கிறது. ஸோ நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒவ்வொரு ராசிக்கும் உடைய என்ன கலர் போடலாம், என்ன நாள் என்ன கிழமை இந்த ஒரு விஷயத்தை தொடங்கலாம், எந்த நம்பரில் தொடங்கலாம், அதே மாதிரி வந்து நம்ம கூட்டு தொழில் செய்யலாமா வேண்டாமா, அல்லது தொழில் செய்யறதா இருந்தால் எப்படியாப்பட்ட தொழில் செய்யலாம் போன்ற நிறைய விஷயங்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதில் நம்ம சொல்லப்படுறத நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும். நீங்கள் புதுசாக நீங்கள் வேறு எதுவும் பண்ண தேவையில்லை. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அது நீங்கள் ஜஸ்ட் லைக் that follow பண்ணால் போதும். மேஷராசிக்காரர்கள் இப்படி ட்ரெஸ் பண்ணுங்க, இப்படி சாப்பிடுங்க, இந்த தவிருங்க, ரிஷபராசிக்காரர்கள் இதை பண்ணுங்க, அதை பண்ணாதீங்க போன்ற விஷயங்களெல்லாம் நாம் சொல்லித்தரப்போகிறோம். ஸோ இதெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இதுபடி நம்ம இந்த பதிவை தொடங்குவோம். அவ்வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கான வாழ்வியல் பலன்கள். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே துலாம் ராசிக்காரர்கள்லாம் எப்படி இருப்பீங்கன்னா, தராசு சனி பகவான் உச்சமடையும் இடம் எதுனா துலா துலாம் தான். துலா துலா ராசிக்காரர்கள்லாம் தராசை போன்று இருப்பவர்கள். இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு யாரெல்லாம் எதெல்லாம் நல்லது எதெல்லாம் கெட்டதுன்னா, நல்ல விஷயம்னு பார்த்தா சனியே உங்களுக்கு நல்லவன், சனியே உங்களுக்கு நல்லவன். யார் ஒரு வாழ்க்கையில ஒருத்தருக்கு துன்பம் தருகிறாரோ, யார் உங்களுக்கு பிரச்சனைகளை தரக்கூடியாரோ அந்த சனி பகவானே உங்களுக்கு யோகாதிபதியாக அமைந்திருக்கிறார். ஒன்று. பெரும்பாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டு கூடியவன் செவ்வாய் என்பதால் செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பணம் வரும். செவ்வாய்னா கல், மண், ஜல்லி, பில்டிங், அதே மாதிரி ஆப்ரேஷனல் எக்யூப்மெண்ட்ஸ், ஆயுதங்கள் போன்ற விஷயங்கள், ஹார்ட்வேர் கடை வைக்கிறது போன்ற ஆயுதங்கள், அதெல்லாம் ஆயுதங்கள் தான். இந்த ஆயுதங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமான யோகங்கள் போன்றவை கிடைக்கும்.
இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு பதினொன்று கூடிய சூரியன் பாதகாதிபதி. சூரியன் பாதகாதிபதி என்பதால் உங்களுக்கு என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஹிருதயம் சம்பந்தப்பட்ட ஹிருதயம், மூளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனை வரும். அப்பா விட்டு தனித்திருக்கக்கூடிய நிலை போன்றவை ஏற்படும். தலைமைத்துவம் என்பது வரவே வராது. அதுதான் கஷ்டம். துலாம் ராசிக்காரருக்கு தலைமை பதவியே சார் பத்து வருஷமாக கஷ்டப்படுறேன் சார், இன்னும் ஜூனியர் இன்ஜினியராக வச்சுருக்கேன் சார், என்னை இவன் என்னைக்கு சீனியர் இன்ஜினியர் கொடுத்து அசிஸ்டன்ட் மேனேஜர் கொடுத்து இதெல்லாம் ஆவர காரியமா சார், அதுக்குள்ளே ரிட்டையரே ஆயிரும் சார். அந்த மாதிரி தலைமை பதவி உங்களுக்கு மட்டும் வஞ்சிக்கப்படும். அதனால் நீங்கள் தொழில் பண்ணுறது தான் நல்லது. ஜாபை நீங்கள் எதிர்நோக்கி இருந்தால் உங்களுக்கு அதில் ஏமாற்றம் மட்டுமே மிச்சம். உங்களுக்கு தொழில் மட்டுமே உங்களுக்கு செட் ஆகும். பத்துக்குடையவன் சந்திரன் என்பதால் நீ நீர் சம்பந்தப்பட்ட தொழில்கள், அதாவது வந்து பெட்ரோலியமு, அதே மாதிரி வந்து கூல்ட்ரிங்க்ஸு, அதே மாதிரி நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்ன சொல்லலாம் உங்களுக்கு வந்து நீர் நீர்னா வேற என்ன சொல்லலாம், உங்களுக்கு ஆயிலு, இந்த த எண்ணெய் அது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு எது எதெல்லாம் வந்து அந்த மாதிரி சந்திரன் சம்மந்த உணவுப் பொருள், பெரும்பாலும் ரெஸ்டாரண்ட்டு, அதே மாதிரி ஹோட்டலு, லாட்ஜிங்கு, இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகும். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு லாட்ஜ் வச்சேன் சார், ஓயோ மாதிரியான மிடில் கிளாஸ் பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஒரு லாட்ஜிங் வச்சேன், அது செட் ஆச்சு போன்றவையெல்லாம் ஏற்படும். ரெண்டு கூடைவன் செவ்வாய் என்பதால் ஒரு பெரிய லேண்டு, ஒரு கிராமத்து லேண்டு ஒன்று அதை வாங்கிட்டேன், வாங்கிட்டு அதை லே அவுட்டு பிரித்து போட்டு அப்ரூவல் வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் லேண்டாக எல்லாருக்கும் விற்கிறேன். அந்த மாதிரியான துண்டு துண்டு லேண்டாக விற்கிறது, பெரிய லேண்டை துண்டு துண்டு லேண்டாக விற்கிறது போன்றவையெல்லாம் உங்களுக்கு செட் ஆகும். மூன்று ஆறு கூடையவன் குரு என்பதால் குரு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குரு துரோகம், அதாவது குருவை வந்து குருவுடைய அனுகிரகம் என்பது உங்களுக்கு கிடைக்காது. மறந்தும் நீங்கள் குரு துரோகம் செய்து விடாதீர்கள். குருவை நீங்கள் கஷ்டப்படுத்திட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா மூணு ஆறு கூடையவனாக குரு விளங்குகிறார். குரு ஆறு கூடையவனாக விளங்குவதால் கல்லீரல், லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உண்டாக்குவார். வயிறு, பெருங்குடல், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்குவார். அதனால் குருவுக்கு நீங்கள் பிரீத்தி பண்ணிகிட்டே இருக்கணும். யாரெல்லாம் உங்களுக்கு தொழில் சொல்லிக் கொடுத்த குரு, உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியார், அது நீங்கள் கம்பெனியில் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மிஷின் ஓட்ட சொல்லிக் கொடுத்த வாத்தியார், இவர் தான் எனக்கு அப்ரண்டிஸ் சொல்லிக் கொடுத்தாரு, கேமரா பிடிக்க சொல்லிக் கொடுத்தாரு, இவர் தான் லைட்டிங் பிடிக்க சொல்லிக் கொடுத்தாரு, கேமரா அதை கம்ப்யூட்டர் பிடிக்க சொல்லி, எதிராக குருன்னா ஒரு குரு கிடையாது சார். வாழ்க்கையில் குரு குரு நிறைய குரு இருக்காங்க. வாழ்க்கையே குருவால் நிரம்பப்பட்டது தான். எல்லா விஷயத்துக்கும் ஒரு குரு. நம்ம ஒய்ஃப் ஒரு சமையல் பண்ணுறா, அந்த சமையல் சொல்லிக் கொடுத்தது கூட ஒரு குரு தான். அவங்களுக்கு ஒரு குரு அவங்க அம்மா இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த குருவுடைய அனுகிரகம் எதை கேட்டாலும் குருவிட்ட கேட்டு கேட்டு செய்ய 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 உங்களுக்கு நல்லது ஏற்படும். மூணு ஆறு குடைவன் குரு. அதனால் நீங்கள் தங்கமே வாங்கக்கூடாது. தங்கம் வாங்குறதை விடுத்துட்டு அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணணும், லேண்டு வாங்கணும். உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஏதாவது கோல்டில் இருந்தது அப்படின்னா தயவுசெய்து கன்வெர்ட் பண்ணி லேண்டாக மாற்றுறதுக்கான வழியை பாருங்கள். உங்களுக்கு ஏழு குடைவன் செவ்வாய் என்பதால் செவ்வாய் மாதிரி நீங்கள் லவ் பண்ணுவீங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து படாபட் பட்டுன்னு லவ் பண்ணுவீங்க. எதுவுமே வந்து லேட் பண்ணவே மாட்டீங்க. என்ன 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 பிடிச்சிருக்கா இல்லையா, லவ் பண்ணலாமா, இப்போ என்ன கல்யாணம் பண்ணலாமா அப்படி பழக்கன்னு கேட்பீங்க. ஃபஸ்ட்டு லவ்வே ஓகே ஆகிடும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். ஸோ வெயிட் பண்ணுறதுக்கே உங்களுக்கு தெரியாது, எந்த ஒரு விஷயமுமே வெயிட் பண்ண தெரியாது. அதுதான் உங்கள் ப்ளஸ்ஸு, அதுதான் உங்கள் மைனஸ்ஸு. ப்ளஸ் என்னென்னா அப்பயே நீங்கள் வேலையை ஆரம்பிச்சிருவீங்க. மைனஸ் என்ன அப்படின்னா அந்த வேகமே போன வேகத்தில் அந்த தொழில் நின்று போயிடும், அதான் பிரச்சனை. ஸோ அப்போ எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து பொறுமையாக செய்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு ஒம்பது கூடையவன் புதன் என்பதால் உங்களுக்கு வந்து பாக்யாதிபதி புதன், மெடிசன் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ ராசியான கலர் என்ன அப்படின்னா எட்டு கருநீலமும் பிளாக்கும், ராசியான கிழமை க சனிக்கிழமை. அதே மாதிரி வந்து ராசியான ராசி இல்லாத கிழமை இது கலர் வந்து ரெட்டு, ராசி இல்லாத நம்பர் ஒன்று. ஞாயிற்றுக்கிழமைகள் உங்களுக்கு ஆகாது. தொடர்ந்து பேசிட்டே இருக்கேன் குருஜி, கேட்டுகிட்டே இருக்கேன். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி ஜாதகம் பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கக்கூடிய விஷ்ணுமாயாவிற்கான வேள்விகளிலும் யாகங்களிலும் பங்கு கொண்டு உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.